frustration மனமுறிவு. மனமுறிவு என்பது ஒரு செயலை செய்ய விடாமல் தடுக்கும். ஊக்கிகளால் ஏற்படுகின்ற திருப்தியை தடை செய்யும் பொழுதோ அல்லது தாமதப்படுத்தும் பொழுதோ மகிழ்ச்சியின்றி மனமகிழ்ச்சியற்ற நிலை உண்டாகி இது ஏற்படலாம். அடுத்து மனமுறிவு ஒரு ஆசை அல்லது தேவைப்படும் போது ஏற்படும் மனவீழ்ச்சியின் விரைப்பு நிலை. அடுத்து மனமுறிவிற்கான காரணம் துலங்கல் வலுப்படுத்துதல், நிறுத்தப்படுதல். எடுத்துக்காட்டாக பாவ்லோ சார். பாவ்லோ சோதனை செஞ்சார் இல்லை, நாய்க்கு வந்து உணவளித்தார், அதோடு மணி ஓசையும் கொடுத்தாரு. அழகாக மணி ஓசைக்கு உமிழ்நீர் சுரந்தது. பல நாட்கள் வந்து மணி ஓசையை மட்டும்தான் எழுப்பினார், உணவு அளிக்கப்படலை. அதனால் அது என்ன ஆயிடுச்சுன்னா ரெஸ்ட்லெஸ் ஆகிடுச்சு. துலங்களை வந்து வலுப்படாமல் போனோடனே. அடுத்து தடைப்படுதல் அல்லது இடையூறு செய்தல். ஒரு துலங்கல் நடைபெற்று கொண்டிருக்கும் போது செயலளவில் தடுத்து நிறுத்துதல். எடுத்துக்காட்டாக மாணவன் வந்து டிவி சேனலில் விருப்பமான கிரிக்கெட் பார்த்துட்டே இருப்பான். அப்போ போய் டக்குன்னு அவங்க கையிலேருந்து ரிமோட் பிடுங்கினோம்னா குழந்தைக்கு என்ன ஏற்படும் அப்படின்னா தடைபடுதல் இடையூறு ஏற்படும். அடுத்து மனப்போராட்டம். அப்போ மனமுறிவு மனப்போராட்டம் ஒன்றோடு ஒன்று தொடர்பு கொண்டது சார். சில சமயங்களில் மனமுறிவால் மனப்போராட்டமா அல்லது மனப்போராட்டத்தால் மனமுறிவா அப்படின்னு ஒரு டிபேட்ஸ்.